வீசும் காற்றிலும் விஷம் பரவட்டும் என்கிற பழனி பாரதியின் வரிகளாய், பெண் விடுதலை இல்லையே இம்மண் விடுதலை இல்லை என்ற மேதகு பிரபாகரனின் வரிகளாய், நான் யாருக்கும் அடிமை இல்லை, எனக்கு யாரும் அடிமை இல்லை என்னும் டாக்டர் அம்பேத்கரின் சமத்துவ வரிகளாய், ஒடுக்கப்படுபவர் யாராயினும் அவர்களின் குரலாய் சமநீதி காக்க முழங்கட்டும் எங்கள் வால்பாறை முழக்கம்.
ஏய் சொல்லிட்டு ஏறுடா. வேணும்னா ஏறு, ஏறுவேன்னா என்னடா சொல்லிட்டு அதை ஏறு.
தெரியாத ஏற போறேன்னு இதுவும் சொல்லிட்டு தான் ஏற போறேன்னு தெரியாத உங்களுக்கு.
என்ன? நீ ஏற போற எனக்கு எப்படிடா தெரியும்? எல்லா நியாயமும் பேசு. இப்போ நீ ஏற போறேன்னு எனக்கு தெரியுமா? சொல்.
தந்தை பெரியாரின் 146வது பிறந்த நாளில் சமூக நீதி உறுதியேற்பு கருஞ்சட்டை பேரணி கோவை மாவட்ட முற்போக்கு இயக்கங்களின் கூட்டணியின் சார்பில் இப்பொழுது துவங்க இருக்கிறது. இந்த கருஞ்சட்டை பேரணிக்கு தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் மதிப்புக்குரிய தோழர் கு. ராமகிருஷ்ணன் அவர்கள் தலைமை ஏற்பார். இந்த கருஞ்சட்டை பேரணியை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய உரையை மதிப்புக்குரிய தோழர் ராமகிருஷ்ணன் அவர்கள் உரையாற்றுவார்.
பெருமதிப்புக்குரிய பெரியோர்களே, தோழர்களே, கடந்த 2 ஆண்டுகளாக தமிழக அரசு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அறிவித்திருந்த சமூக நீதி நாளை ஒட்டி உறுதியேற்கின்ற இந்த பேரணி, கருஞ்சட்டை பேரணி நாம் சிறப்பாக கோவையில் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த ஆண்டு நல்வாய்ப்பாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் உயர்மட்ட குழு உறுப்பினர் முன்னாள் மாநில தலைவர் ஜி ராமகிருஷ்ணன் அவர்கள் இங்கே தொடங்கி வைத்திருக்கின்றார்கள். இந்த பேரணி நாம் உணர்வுபூர்வமாக ஒவ்வொரு ஆண்டும் நடத்தி கொண்டிருக்கின்றோம். நாம் முதலிலே காவல்துறைக்கு நன்றி தெரிவித்துக் கொள்ள வேண்டும். தோழர்களே, இந்த பேரணியை நாம் கட்டுப்பாடாக நாம் கொடுக்கப்பட்டிருக்கின்ற முழக்கங்களை முழங்கிக் கொண்டு நீங்கள் வர வேண்டும். தந்தை பெரியார் இன்றைக்கு எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றார் என்பதை உலகம் சொல்லிக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே இன்றைக்கு எல்லோருடைய தலைவராக நாம் அவரை போற்றுகின்ற வகையிலே இந்த பேரணியை நடத்தி கொண்டிருக்கின்றோம். கட்டுப்பாடாக அனைவரும் யாரும் வேடிக்கை பார்க்க நிற்க வேண்டாம். எல்லாரும் நாம் எல்லோருமே மக்களுக்காக பேச வர்றோம், மக்களுக்கு குரல் கொடுக்க வர்றோம். அது ஒவ்வொருவருக்கும் அந்த கடமை இருக்கு. அதனால பேரணியில கட்டாயமா வரணும், யாரும் வேடிக்கை பார்க்க நிற்கக்கூடாது என்று கேட்டுக்கொண்டு சிறப்பாக இந்த பேரணி பேசப்படுகின்ற அளவுக்கு நாம் கட்டுப்பாடாக நடத்தப்பட வேண்டும் என்று கேட்டு அடுத்து ஐயா ஜி ராமகிருஷ்ணன் அவர்களை தொடங்கி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
கோவை மாநகரில் நடக்க இருக்கின்ற கருஞ்சட்டை பேரணிக்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய அருமை தோழர் கு. ராமகிருஷ்ணன் அவர்களுக்கும், இந்த பேரணி கலந்து கொண்டிருக்கக்கூடிய பல அமைப்புகளை சார்ந்த நிர்வாகிகளுக்கும் தோழர்களுக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக எனது புரட்சிகரமான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சமூக நீதி காவலர், சாதியற்ற சமுதாயத்தை உருவாக்குவதற்காக, சமத்துவ சமுதாயத்தை உருவாக்குவதற்காக தன்னுடைய வாழ்நாளையே அர்ப்பணித்த தந்தை பெரியார் அவர்களுடைய 146வது பிறந்த நாள் இன்று. இன்று காலை சென்னையில் தந்தை பெரியார் அவர்களுக்கு திருவுருவச் சிலைக்கு மரியாதை செலுத்திவிட்டு இந்த பேரணி துவக்கி வைப்பதோடு மாலை நடைபெறக்கூடிய கூட்டத்திலும் கலந்து கொண்டிருக்கிறேன். சமூக நீதி பாதுகாப்பதற்காக சபதம் ஏற்கக்கூடிய இந்த பேரணி, சபதம் ஏற்கக்கூடிய இந்த கருஞ்சட்டை பேரணி இன்றைய தினத்தில் ஒவ்வொரு கட்டத்திலும் சமூக நீதிக்காக சில பிரச்சனைகள் எழுகிற போது அந்த சமூக நீதி பாதுகாப்பதற்காக நாம் இங்கே உறுதியேற்க வேண்டிய அவசியம் இருக்க தேவை இருக்கிறது. உங்களுக்கெல்லாம் விளக்க வேண்டிய அவசியம் இல்லை என கருதுகிறேன். கடந்த ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி அன்று உச்ச நீதிமன்றம் அளித்த அந்த தீர்ப்பு இருக்கிறதே, பல மாநிலங்களிலிருந்து மேல்முறையீடாக உச்சநீதிமன்றம் சென்ற போது அந்த எழுவர் பெஞ்ச் அந்த வழக்கை விசாரித்து ஒரு நல்லதொரு தீர்ப்பை அளித்திருக்கிறார்கள். குறிப்பாக தலித்து மக்களுக்கு ஒட்டுமொத்தமாக இடஒதுக்கீடு என்ற பிரச்சனை வந்தபோது அதிலே தலித்து மக்களிலேயே அடுக்கி வைக்கப்பட்ட அடிமூட்டாக இருக்கக்கூடிய அந்த அருந்ததி மக்களுக்கு இடஒதுக்கீடு அளிக்க வேண்டும் என்று தொடர்ந்து குரல் எழுப்பி கலைஞர் தலைவர் மாநில அரசு முயற்சி எடுத்து சட்டமாக்கி 15 ஆண்டு காலமாக அது அமலாகிக் கொண்டிருக்கிறது. அந்த 15 ஆண்டு அமலாகக்கூடிய அந்த பிரச்சனை இடஒதுக்கீடு இருக்கிறதே, அதைத்தான் உச்சநீதிமன்றம் ஊர்ஜிதம் செய்து தீர்ப்பாக அளித்திருக்கிறது. ஆனால் அந்த தீர்ப்பை எதிர்த்து சில பேர் பேசிக் கொண்டிருக்கிறார்கள், உச்சநீதிமன்றத்தை வழக்கு தொடுத்திருக்கிறார்கள். இன்றைய கருஞ்சட்ட பேரணியில் நாம் உறுதியேற்க வேண்டியது சமூகத்தின் முக்கியமான அம்சமான அந்த அருந்ததி மக்கள் அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய உள் ஒதுக்கீட்டை பாதுகாப்பது, அதற்காக போராடுவது என்பது நாம் சபதமேற்க வேண்டிய முக்கியமான பிரச்சனையாக குறிப்பிட விரும்புகிறேன். குறிப்பாக உச்சநீதிமன்றத்துடைய எழுவர் கொண்ட அந்த தீர்ப்பு என்பது பல்வேறு காரணத்தால் கூட்டத்தில் பேச வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே அந்த தீர்ப்பை வரவேற்பதோடு பாதுகாப்பதோடு அதை தொடர்ந்து அமலாக்குவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்வதோடு அதை அந்த சமூக நீதி உறுதியேற்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. இரண்டாவதாக, உங்களுக்கெல்லாம் தெரியாத மூன்றாவது முறையாக தனிப்பெரும்பான்மை இல்லை என்றால் கூட மூன்றாவது முறையாக மத்தியே பாஜக தலைமையில் ஆட்சி மீண்டும் உருவாகி இருக்கிறது. சனாதனத்தை அமலாக்குவதற்காக, இந்து ராஷ்டிரத்தை நிர்மாணிப்பதற்காக 10 ஆண்டு முயற்சி எடுத்து வருகிறார்களே, அந்த சனாதனத்துக்கு எதிராக சனாதனத்தை முறியடிப்பதற்காக போராட வேண்டும் என்று சபதம் ஏற்க வேண்டிய அவசியம், உறுதியேற்க அவசியம் இருக்கிறது. மூன்றாவது சொல்ல விரும்புவதெல்லாம், இங்கே நடந்து கொண்டிருப்பது ஒரு வகுப்புவாத மதவாத சனாதன ஆட்சி மட்டுமல்ல, அது அதானி அம்பானி போன்ற கார்ப்பரேட் ஆதரவு நலனை பாதுகாக்கக்கூடிய ஆட்சியாக இருக்கிறது. உங்களுக்கெல்லாம் தெரியாதல்ல, பொதுத்துறைகளை தனியார்மயமாக்கி இதை ஒதுக்கிட்டு வேட்டு வைக்கக்கூடிய அந்த கார்பரேட்டரை பாதுகாக்கக்கூடிய அரசு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த அதானி அம்பானியுடைய அந்த கார்பரேட்டுடைய சுரண்டலை எதிர்த்து, சனாதனத்தை எதிர்த்து சமூகத்தை பாதுகாப்பதற்காகவே பாதுகாக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அந்த அடிப்படையில் மகத்தால் துவங்க இருக்கக்கூடிய இந்த கருஞ்சட்டை பேரணி துவக்கி வைப்பதில் உண்மையை பெருமைப்படுகிறேன். நான் கூட்டத்தை நிறைவாக சொல்ல வரும்போது இங்கே நான் இந்த நிகழ்ச்சிக்காக வெளியிட்டிருக்கிற துண்டறிக்கை பார்க்கின்ற போது அதிலே ஐயா பெரியார் படம் இருக்கிறது, மார்க்ஸ் படம் இருக்கிறது, அம்பேத்கர் படம் இருக்கு. உறுதியாக சொல்கிறேன், கருப்பு சிவப்பு நீலம் சேர்ந்து விட்டால் இது வென்றே போவது, எந்த சக்தியும் இல்லை என்ற அடிப்படையில் நான் ஒன்று போடுவோம் செயல்படுவோம் என்று சொல்லி இந்த மகத்தான கருஞ்சட்டை பேரணி துவக்கி வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மதிப்புக்குரிய தோழர்களே, சமூக நீதி உறுதியேற்பு பேரணியில் தந்தை பெரியார் திராவிடர் கழகம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, திராவிடர் கழகம், ஆதித்தமிழர் பேரவை, திராவிட தமிழர் கட்சி, விடுதலை புலிகள் கட்சி, தமிழ் புலிகள் கட்சி, தமிழ்நாடு திராவிடர் சுயமரியாதை கழகம், திராவிட இயக்க தமிழர் பேரவை, மக்கள் அதிகாரம், புரட்சிகர இளைஞர் முன்னணி, CPIML liberation, தமிழ் சிறுத்தைகள் கட்சி, CPIML red star, தமிழர் விடியல் கட்சி, மே 17 இயக்கம், ஏகாதிபத்திய எதிர்ப்பு இயக்கம், சாதி ஒழிப்பு முன்னணி, மக்கள் பாதுகாப்பு இயக்கம், திராவிட மக்கள் இயக்கம் உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகள் இந்த பேரணியிலே பங்கேற்றிருக்கின்றன. இப்பொழுது சாதி ஒரு சமூக நீதி உறுதியேற்பு.
தோழர்களே, இப்பொழுது உறுதிமொழியை நாங்கள் வாசிப்போம். மீண்டும் அதே உறுதிமொழியை நீங்களும் வாசிக்கும்படி கேட்டுக்கொண்டு, தமிழ்நாடு அரசு அறிவித்திருக்கிற அந்த தந்தை பெரியார் அவர்களுடைய பிறந்த நாள் சமூக நீதி நாள் உறுதிமொழியை இப்பொழுது வாசிக்கிறோம். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்றும் அன்பு நெறியையும் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற பண்பு நெறியையும் எனது வாழ்வியல் வழிமுறையாக கடைபிடிப்பேன். சுயமரியாதை, ஆளுமை திறனும் பகுத்தறிவு, கூர்மை பார்வையும் கொண்டதாக என்னுடைய செயல்பாடுகள் அமையும். சமத்துவம், சகோதரத்துவம், சமதர்மம் ஆகிய கொள்கைகளுக்காக என்னை நான் ஒப்படைத்துக் கொள்வேன். மானுட பற்றும் மனிதாபிமானமும் ஒன்றே எனது இரத்த ஓட்டமாக அமையும். சமூக நீதியை அடித்தளமாக கொண்ட சமுதாயம் அமைக்கும் எனது பயணம் தொடர இந்த நாளில் உறுதியேற்கிறேன். வெல்லட்டும் அம்பேத்கர், வெல்லட்டும் தந்தை பெரியார்.
தோழர்களே, பேரணி புறப்பட இருக்கின்றது. அனைவரும் ஆயத்தமாகுமாறு கேட்டுக்கொள்கிறோம். திராவிடர் கழக தோழர்கள் பங்கேற்கின்றார்கள். அவர்கள் கடைசியாக இருக்கக்கூடிய அணியில இணைந்து கொண்டு வரிசையாக வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். தோழர்களே, நீங்க யாரும் வேடிக்கை பார்க்க வேண்டாம். தயவு செய்து எல்லாம் அவங்கவுங்க அமைப்புக்குள்ள போங்க. அமைப்புகளை போய் வரிசையாக நில்லுங்க. இப்போ யார் யார் ஆதித்தமிழர் பேரவை பொதுச்செயலாளர் ரவிக்குமார் அவர்கள் முழக்கங்கள் இடுகிறார். இதே முழக்கம்தான் உங்ககிட்ட கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்க பேரணி முழுக்க அதை உறக்க நீங்க போட்டுட்டு வரணும்னு கேட்டு இப்போது ரவிக்குமார் அவர்கள் முழக்கமிடுறார். அதை தொடர்ந்து பின்தொடர்ந்து முழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. பகுத்தறிவு பகலவன், பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. சுயமரியாதை சுடரொளி தந்தை பெரியார் வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. பெண் விடுதலைக்கு போராடிய தந்தை பெரியார் வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. பெண் கல்விக்கு குரல் கொடுத்த தந்தை பெரியார் வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. சமூக நீதி காவலர் தந்தை பெரியார் வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. பார்ப்பனியத்தை வேறறுத்த சமத்துவத்தை நிலைநாட்டிய தந்தை பெரியார் வாழ்கவே. ஒன்றிய அரசு பிஜேபி அரசு, ஒன்றிய அரசு பிஜேபி அரசு, நிதி எங்கே, நிதி எங்கே? மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கு நிதி எங்கே, நிதி எங்கே? திரும்ப பெறு, திரும்ப பெறு. உழைக்கும் மக்களுக்கு எதிரான ஜிஎஸ்டியை திரும்ப பெறு. பிஜேபி அரசு, பாசிச அரசு, பிஜேபி அரசு, பாசிச அரசு, ஏழை எளிய மக்களின் மருத்துவ கனவை சிதைக்கின்ற நீட் தேர்வை ரத்து செய். ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம். குல கல்வி திட்டத்தை, குல கல்வி திட்டத்தை மறைமுகமாக திணிக்கின்ற புதிய கல்வி கொள்கையை ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்,
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
மத்திய அரசு பிஜேபி அரசு,
மத்திய அரசு பிஜேபி அரசு,
மத்திய அரசு பிஜேபி அரசு,
மத்திய அரசு பிஜேபி அரசு,
சமூக நீதியை நிலைநாட்ட,
சமூக நீதியை நிலைநாட்ட,
சமூக நீதியை நிலைநாட்ட,
சமூக நீதியை நிலைநாட்ட,
சாதி வாரி கணக்கெடுப்பை
சாதி வாரி கணக்கெடுப்பை
உடனடியாக நடத்திடு.
உடனடியாக நடத்திடு.
உண்மையா, உண்மையா,
உண்மையா, உண்மையா?
முத்ரா கடன் திட்டத்தில்
முத்ரா கடன் திட்டத்தில்
20 லட்சம் மக்களுக்கு
20 லட்சம் மக்களுக்கு
கோவையில் கடன் வழங்கியது
கோவையில் கடன் வழங்கியது
உண்மையா, உண்மையா,
உண்மையா, உண்மையா?
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
ஜிஎஸ்டி கூட்டத்தில் தொழில் முனைவோரை அவமானப்படுத்திய நிதி அமைச்சர் நிர்மலாவே மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தொழில் முனைவோரை மிரட்டுகின்ற நிதி அமைச்சர் நிர்மலாவை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். சாதி ஒழிப்போம், சமத்துவம் படைப்போம். சமூக நீதி காவலர் தந்தை பெரியார் பிறந்த நாளில் உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். போராடுவோம், போராடுவோம். பாசிச சக்திகளுக்கு எதிராக சமரசம் இல்லாமல் போராடுவோம். துணை நிற்போம், துணை நிற்போம், துணை நிற்போம், துணை நிற்போம். திராவிட மாடல் அரசுக்கு, திராவிட மாடல் அரசுக்கு துணை நிற்போம், துணை நிற்போம். வாழ்க வாழ்க வாழ்கவே பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் வாழ்கவே. இப்பொழுது பேரணி துவங்க இருக்கிறது தோழர்களே.
பேரணி இருக்கிறது. அனைத்து.
வரிசையாக
தந்தை பெரியாரின் 146வது பிறந்த நாள் விழா.